சொன்னேன். இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க சார். ஏன்னா ப்ராடக்ட் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா எக்ஸலண்ட் ரிசல்ட் வந்துட்டு இருக்கு சார். அடுத்தது ஃபேட் பர்னர் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட சைடில் வந்து என்னோட ஃப்ரெண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி ரெஃபர் பண்ணியிருந்தேன். இப்போ வாண்டடா வந்து பார்த்தீங்கன்னா ஃபேட், ஏன்னா அவன் ஜிம் ஜிம்முக்கெல்லாம் போனான் சார். ஜிம்முக்கெல்லாம் போயிட்டு ஒரு வாரம் போனால் நின்றுட்டான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வாண்டடா வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெயிட்டை குறைக்கிறதுக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் எனக்கு எனக்கு என்னோட க்ளோஸ் பண்ண சார். நெட்வொர்க் மார்க்கெட்டுக்கு அவனுக்கும் ஆகாது. என்ன வந்து பார்த்தீங்கன்னா பண்ணாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப இது பண்ணுவான். இன்னைக்கு வாண்டடா வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு ஃபேட் பண்ண அது பேக்கேஜ் எவ்வளோ வருது, என்ன வருது, ஏதுன்னு சொல்லிட்டு, ஏன்னா அவனுக்கு மேரேஜ் பண்ணுறதுக்கு வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு வந்து அவனுக்கு பயம் வந்திருக்கு. எனக்கு வந்து அது என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் எனக்கு அது சொல்லுன்ற மாதிரி நேத்து கேட்டான் சார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஒரு ஒன் வீக் முன்னாடி பிளான் கொடுத்துருந்தேன் சார். ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த கான்டாக்ட் பில்ட் பண்ணது நான். இப்போ நேற்று கால் பண்ணி ஃபாலோ பண்ணி எஸ்எஃப்எல் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கால் பண்ண எடுக்கல அவர். அதுக்கப்புறம் நேற்று கால் பண்ணி கேட்டதுல நான் கிருஷ்ணகிரி ஷாப் வரேன், ஏன்னா மாசம் மாசம் நான் ஏழாயிரம் ரூபாய் பொருள் வாங்குறேன் டிமார்ட்ல, இங்க வாங்கினா பெனிஃபிட் இருக்குன்னு சொல்லியே அப்படின்ற மாதிரி சொன்னாரு. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிஆர் ப்ரோக்ராம் முடிச்சுட்டு அதை ஃபோக்கஸ் பண்ண போறேன் சார். நான் அதுக்கப்புறம் நோர் எக்ஸ் கம்பெனிலேருந்து ஒரு மேடம் வந்து பேசுனாங்க சார். ஆக்சுவலி எனக்கு பிளான் சொல்ல வந்தாங்க.